ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கிளாத் பார்த்தீங்கன்னா டிப்டாப் தான், ஒரிஜினல் டிப்டாப். இது ஒரு மீட்டரோட விலை பார்த்தீங்கன்னா இரநூறுபா, ஓகேங்களா? ஆனால் இந்த கிளாத் பார்த்தீங்கன்னா லேசான கிளாத்தாக இருக்கும். இதில் ப்ளவுஸ் தைச்சி போட்டோம் அப்படின்னா இன்னர் போடாதவங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக தெரியாது. ஆனால் பிரேசியர் போட்டு இந்த டிப்டாப் ப்ளவுஸ் போட்டோம் அப்படின்னா அப்படியே கண்ணாடி போல் பளிச்சுன்னு தெரியும். இந்த பழைய காலத்து படங்கள்லாம் பார்த்தோம்னா அந்த ப்ளவுஸுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த பிரேசியர் தான் பளிச்சுன்னு தெரியும். அந்த மாதிரி தான் இந்த டிப்டாப் ப்ளவுஸுக்குமே. அதனால் கஸ்டமர் வந்து லைனிங் கொடுத்தே தைக்க சொல்லிட்டாங்க. இதே ஃபுல் வாயில் பார்த்தீங்கன்னா அது வந்து துணி வந்து நம்மளுக்கு திக்காக இருக்கும். அதோட விலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் வந்து இரநூறுபா தான். அது வந்து தண்ணியில் நனைக்க நனைக்க துணி வந்து இறுகிக்கிட்டே இருக்கும். அதனால அது கண்ணாடி போல் நம்மளுக்கு தெரியாது. இந்த டிப்டாப் துணியை யூஸ் பண்ணுறவங்க பிரேசியர் போட்டு நீங்கள் ப்ளவுஸ் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக லைனிங் கொடுத்து தைக்கிறது நல்லது. டிப்ஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.